இந்த நிகழ்ச்சியில் கதாநாயகர்கள் யார்? கதாநாயகர் அறுபத்தி எத்தனை வயசு? அறுபத்தி ஒன்னு, அறுபத்தி ஒரு வயசு கதாநாயகன் தொல் திருமாவர்களே. எல்லாம் கை தட்டுறீங்கப்பா, நாளைக்கு ஏதாவது இது ஓட்டா மாறணும், ஓட்டா மாறணும். கை தட்டிட்டு விஷயம். இப்ப இப்ப கணேசன் சொன்னார், நம்ம கணேசன் சொன்னார், கல்யாணம் பண்ணாம இருந்தா நான் ஒரு பிள்ளை பெத்தா ரெண்டு பிள்ளை பெத்தா இந்த மக்களை யார் பார்ப்பது அவர் என்ற சொன்ன கருத்தை அவர் வலியுறுத்தி சொன்னார். அந்த அளவு இப்ப நீங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி அவன் பிள்ளை குட்டி பெற்றிருக்கீங்க, உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஓடா உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நானே சொல்லுவேன், ஜட்டி கூட மாற்றுறது கூட பார்த்தா நூறு பேர் சுத்தி நிற்க, அதுவே படுக்க படுக்கிறதுக்கு போனா படுக்க போனா சுத்தி எல்லாம் அவன் படுத்து தூங்கிட்டு இருக்கான். இவரும் தடி தாவி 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 மூச்சு போய் குடிக்கிறார். நீங்க நிம்மதியா இருக்கீங்க, அவர் பாவம் கஷ்டப்பட்டு டென்ஷன்லேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்காகச்சும் ஒழுங்கா நீங்க எல்லாம் கருத்து உங்க மனசு பத்து இருபது நாள் பத்தொன்பதாம் தேதி வரை ஒழுங்கா வேலை செய்ய வேண்டும், பணியாற்ற வேண்டும். ஆக அதே போல நம்முடைய வேட்பாளர், கடலூர் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் அவர்கள், அவரு அவர் தொழிற்சங்கவாதி, தொழிற்சங்கவாதி, நல்ல இளைஞர், நல்ல டான் டான் பேசுவார். சட்டமன்றத்தில் அவர் எம்எல்ஏ இருக்கும்போது நான் வந்து இருக்கும்போது எம்எல்ஏ வந்தார், அதுக்கப்புறம் எம்பி ஆகிட்டார், உட்காருங்க, எம்பி ஆகிட்டார். இப்போ வந்து நல்ல ஒரு நல்ல நாடாளுமன்ற சொல்லப்போனா அவங்க அப்பா வந்து எங்க அப்பாவுக்கு ஃப்ரெண்டு. அவர் அங்க எங்க அப்பா வந்து இங்கே அவர் எம்எல்ஏ இருக்கும்போது அவங்க அப்பா எம்எல்ஏ, அவரு இங்க அவருடைய அவர் அந்த அளவுக்கு அவருடைய பெற்ற பிள்ளை இன்று கடலூரில் நாடாளுமன்ற வேட்பாளராக காங்கிரஸ் சார்பாக கை சின்னத்திலே போட்டியிடுகின்றார்கள். அண்ணன் திருமா அவர்களுடைய சின்னம் பானை சின்னம். இந்த பானையே எங்க உருவாச்சுன்னா, நாங்க வந்து இது வந்து இப்ப உங்களுக்கு தான் தெரியாது, அவர் நான் அவர் மேஜர் நாற்காலி தான் சூஸ் பண்ணாரு. ஆனா பானை சின்னம் இந்த இந்த சின்னம் வேணுமா அந்த சின்னம் பண்ணலாமா, பானை சின்னங்கடா இதை போடுங்க பானை சின்னம். அப்ப பானை சின்னத்தை போட்டு உருவாக்கணும். எங்கன்னா சென்னையில எங்க வீட்டில தான். ஆக அதை பேசுவதற்கு அதை நிறைவேற்றுகின்ற அந்த சின்னத்தை இப்ப எளிதாக மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கின்றோம். நம்முடைய அதே போல நம்முடைய வேட்பாளர் நம்முடைய வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்க வருகை தந்துள்ள அனைத்து தோழர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இந்த மேடையில பார்த்தா எல்லாரோட பேரை பேச சொல்லுவதற்கு ஆசை தான், ஏன்னா சொல்ல வேண்டும். ஏன்னா இங்கே இங்கே இந்த இந்த பட வரிசை இப்ப வரல, இதெல்லாம் இப்ப வரல. எத்தனை பதினஞ்சு வருஷமா பதினெட்டு வருஷமா பதினேழு வருஷம் பதினெட்டு வருஷமாக இந்த கூட்டணி இந்த கூட்டணி தொடர்ந்து கொண்டு இப்போது இது டெம்பரரி இல்லை, இது பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர், பர்மனண்டா இருக்கிறது. காலையில ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சு, மாலையில ஒரு பேச்சு. நம்முடைய விஷ்ணு பிரசாத் அவர் சொன்னதுதான் கரெக்டு.
கரெக்டு. ஆக அது கொள்கை, அது அது வேற இது வேற. அந்த அளவுக்கு நம்முடைய வேற்றரங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மூன்று அமைச்சர் இந்த தொகுதி வேட்பாளர் நம்முடைய வேட்பாளர்களை வெற்றி பெற வைப்பதற்கு இந்த மேடையிலே மூன்று அமைச்சர்கள் அமர்ந்து பணியாற்றுகின்ற வேட்பாளர்கள் வெற்றி பெற வைக்க வேண்டிய கடமை நம்முடைய தோழ அமைச்சர்களுடைய கடமை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக அதுக்கு உறுதிப்படுத்த வருகை தந்துள்ள தொழிலாளர் அமைச்சர் நண்பர் சி வி கணேசன் அவர்களுக்கும், அரியலூர் மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களுக்கும், ஆக அவருக்கு மூணு தொகுதி, நமக்கு மூணு தொகுதி. இப்ப சிவசங்கர் சவால் விட்டுருக்காரு. ஆக கேண்டிடேட் பார்க்கணும், நாங்க எவ்வளவு பேச நாங்க நாங்க எவ்வளவு ஓட்டு வாங்குறோம், அவர் எவ்வளவு ஓட்டு வாங்குறோம் பார்ப்போம். என்ன பவர் சார்? ஆக உங்கள் முன்பாக எல்லோரும் முன்பாக சிவசங்கர் இங்கே வாய் தேடி சொல்லிட்டாரான்னு தெரியல, அது சவாலா எடுத்துக்கோம். நான் உங்களை நம்பி நான் சவாலை ஏற்றுக்கொள்கிறேன், உங்களை நம்பி ஏற்றுக்கொள்கிறேன். எங்களுடைய ஒன்றிய எங்களுடைய ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவருடைய உழைப்பை நான் நம்பி நான் வாக்குறுதியை சவாலை ஏற்றுக்கொள்கின்றேன். மேடையில் இருக்கின்ற நம்முடைய நம்முடைய தோழர்கள், ஆக எங்களுடைய மாவட்டத்தில் தோழர்கள் இங்கே இருக்கின்றார்கள். இங்கே நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் வேலுமுருகன் பேசின ஸ்டைலு அது அந்த அளவுக்கு நம்மளால பேச முடியாதுப்பா. இந்த வேலுமுருகன் வந்து இப்ப நம்ம வந்து எங்களை வந்து மிரட்டி மிரட்டி என்னை வந்து மிரட்டி, நானும் வேலுமுருகன் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா இருப்போமா, இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா மாட்டிக்கிட்டு நான் வேலுமுருகனை மாட்டிட்டு படுற பாடு. அவர் என்னென்ன செய்யறாரோ அவருக்கு அவங்க கட்சிக்காரன் காப்பாற்றணும்னு என்ன போட்டு பலிகடா பண்ணி பேச்சுவார்த்தை பேசினா நானும் பேசாம விடாம பூரா பேசி விடியகால தான் கையெழுத்து வாங்குவோம். கணேசனாலாம் இப்போ விடியா விடியகால தான் கையெழுத்து வாங்குவோம். அந்த அளவுக்கு விடாப்பிடியா இருந்து ஆக கட்சியை தலை கட்சியுடைய தலைவராக பொறுப்பேற்று அவர் தலை தலைவராக பொறுப்பேற்றாலும் எதிரணியா இருந்தாலும் ஆக எங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கின்ற ஒரு நல்ல நண்பர், நண்பர் ஒரு நண்பருடைய சகோதரர். ஆக வேலு நான் போய் உங்களுடைய தலைவர், நாங்கள் நான் வேலு வேலு தான் கூப்பிடுவேன். இன்னைக்கு அதே போல தான் கூப்பிடுவோம். அவரும் அண்ணா அண்ணன் தான் பேசுவார். ஆக அத்தகைய உரிமையுடன் பேச கொஞ்சம் வேக வேகம் ஸ்பீடா இருக்கும், எதையும் நெஞ்சில நிற்காது, அதாவது பேசி பேசிடுவார். ஆக நல்ல ஆற்றல் மிகு இளைஞர்கள் படை வைத்திருக்கின்ற அவருடைய ஆதரவும் நமக்கு இருக்கின்றது. அதே போல கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் ஸ்கோர் பண்ணிட்டார். இங்க பேசி எல்லாரும் கை தட்டுற மாதிரி ஒரு அடிச்சு பண்ணிட்டார். அதை கை தட்டுற மாதிரி அதே போல ஓட்டும் தட்டுற மாதிரி சரியாக வாங்கக்கூடிய கடலூரில் ஓட்டை வாங்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்களுக்கும், நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் நம்ம சபா ராஜேந்திரன் அவர்களுக்கு, இங்கெல்லாம் மேடையில எல்லாம் வந்திருக்காங்க. ஆக நம்முடைய சட்ட காட்டுமன்னார் சந்திர சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வம், சிந்தனை செல்வன் பேச்செல்லாம் திறமையா அதெல்லாம் அது சிந்தனை, அதுதான் சிந்தனை செல்வன் போட்டு பேர் வச்ச, யார் பேர் வச்சான்னு தெரியல. ஏன் திரும்ப வச்சாரா? சிந்தனை யாரும் ஏற்றாங்க அதுக்கு. அதே போல ராதாகிருஷ்ணன், நம்முடைய பண்பு விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், முன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மருதுலால் அவர்களுக்கும், அண்ணன் மருதுலால் வருவார் எங்க தொகுதியில சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினராக வருவார். இப்ப எல்லாம் சொல்றாங்க எங்களால இப்ப என்ன, இப்ப அவர் வந்து எங்களால அவரால எங்களுக்கு தொல்லையே கிடையாது. வருவார், ஜெயிப்பார், நல்ல முறை. எங்களுக்கு அவர் இன்னும் சொல்லி இந்த காட்டு மலையில நிற்க வச்சு அவர் தான் நாங்கள் வேட்பாளராக. ஏன்னா அந்த அளவுக்கு அதே போல என்ன காரணம், எங்களால் அவரால் பிரச்சனை கிடையாது. அதனால மக்கள் இப்ப வந்து இணக்கமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வேண்டும். ஏன்னா இணக்கமாக வாழக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த பகுதியில் உருவாக்கும். அத்தகைய ஒரு இணக்கத்தை நம்முடைய நம்முடைய வேட்பாளர் நம்முடைய தோல் திருமாவர்கள் அந்த இணக்கத்தை ஏறி இந்த பகுதி மக்கள் இந்த இன்னும் சொல்ல போனா ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக காட்டு மன்னார்குடியா இருந்தாலும் சிதம்பரமா இருந்தாலும் எந்த பகுதியாக இருந்தாலும் இந்த பகுதியில் மனசாட்சி உள்ள வியாபாரிகளும் சரி மனசாட்சி உள்ள மக்களாக சிந்திக்க வேண்டுகிறேன். இந்த பகுதி எவ்வளவு எப்ப கடை பார்த்தா பக்கம் டிசைன் டிசைன் லைட் இருக்குது, டிசைன் டிசைனாக கட்டணங்கள். இந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறது என்றால் இந்த பகுதி இருக்கிறது என்றால் இப்போ அந்த உணர ஆரம்பித்து விட்டார்கள். நாங்கள் விரும்புகின்ற வேட்பாளராக அண்ணன் தோல் திருமாவர்கள் இருக்கின்றார்கள் என்று பொதுமக்களை பேசுகின்றார்கள். ஏன்னா அமைதி அமைதியாக வாழ்ந்தால்தான் அந்த பகுதியுடைய பொருளாதாரம் முன்னேற முடியும். அவளால் லட்சாதிபதியாக முடியும், கோடீஸ்வரனாக முடியும். தினந்தோறும் வழக்கை சந்தித்துக் கொண்டு இங்கே அவர்கள் இங்கே இருக்க முடியாது. ஏன்னா நாடு நாகரிகத்தை நாடுகின்ற நாடாக இருக்கின்றது. அத்தகைய உணர்வை நமக்கு இந்த பகுதியில் ஒரு பாதுகாவலராக நம்முடைய வேட்பாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு தான் நம்முடைய முதல் வாக்கு என்பதை நம்முடைய தோழர்கள் அங்கே கேட்க வேண்டும். அத்தகைய வேட்பாளர் அதே போல சரவணர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் அவர்களுக்கும், அதே போல நான் அழகிரி அவர்கள் பேசும்போது அவரும் நானும் தொண்ணூத்தி ஒண்ணுல எதிர் எதிர் போராட்டம் பண்ணோம். எதிர் எதிர் வேட்பாளர், நானும் வேட்பாளர், நானும் ஓட்டு கேட்டுட்டு நான் நடந்து ஓட்டு கேட்டு கடைசியா பத்தாயிரம் வந்தார், ஜீப்ல வந்தாரு, ஓட்டு கேட்டாரு. நானும் நானும் இந்த தேவதாஸ் படம் பட பாமக வேட்பாளர் அவரும் நானும் போட்டி போட்டு இங்க இறங்கணும், சிதம்பரத்துல இறங்கி அங்கே ராஜேந்திர பட்டணத்தை போய் நடந்து கரையேறணும். ஆனா அந்த அழகிரி வந்தார்கள். அவர் கடைசியா நேரத்தில் காங்கிரஸுக்கு இப்ப அறிவிச்சாங்கல்ல கேண்டிடேட், அதே போல கடைசி நேரத்துல அறிவித்து கடைசியா ஒரு ஜீப்ல போய் பத்து ஒரு வாரமான சுத்துல அவர் ஜெயிச்சுட்டா நாங்க தோத்துட்டோம்.
ஏன்னா அந்த அவரு அவருடைய ராசி அவருக்கு. ஆக அவர் வந்து ராசி. அதே போல நல்ல பேச்சா அவர் பேசுகின்ற பேச்சை நான் ரொம்ப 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 ஆர்வமாக கேட்கக்கூடிய நல்ல ஒரு பாயிண்ட். அது பிரஸ்காரர்களுக்கு ஒரு கோல்டு கோல்டுக்கு அது அவருடைய வேர்ட்ஸ், ஒரு வார்த்தைகள் அந்த அளவுக்கு கேப்சர் பண்ணக்கூடிய வார்த்தைகள் அவருடைய அதுடைய அவருடைய பேச்சை கேட்க கேட்க எங்களுக்கு ஆர்வமா இருக்கும். எப்படி சைலண்டா இப்ப பேசி எப்படி மக்களை டச் பண்றாங்க. அதான் பேப்பருடைய அவருடைய பேப்பர் செய்தி டிவியில பார்த்தா அவரை ஹைலைட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு பல ஆற்றல் பேச்சு, ஆற்றல் திறமை. அதனால்தான் அவர் இந்த கட்சியுடைய தலைவராக இன்னும் சொல்ல போல அவர் பிறகு நீண்ட நாளுக்கு பிறகு அவர் நாடாளுமன்ற தொகுதியாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு கடவுளை அறிவிக்கப்பட்டு அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் முதலமைச்சராகும் போது கலைஞர் சொன்னார், நீங்க என்ன செய்வது அவரை ஜெயிக்க வைக்கும் சொன்னார்கள். நாங்க சொன்னோம் அப்ப ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சு காட்டுவோம்னு சொன்னோம். அதே போல வெற்றி பெற வைத்து ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இந்த தினம் அவர் மாநில காங்கிரசுடைய தலைவராக பொறுப்பேற்கின்ற வகை அந்த அளவுக்கு நாங்களும் அதற்கு ஒரு உறுதுணையாக இருந்தோம். அவரும் எங்கள் பகுதியில் அங்கே நல்ல நண்பராக நல்ல இணக்கமான ஒரு மனிதராக அவர் இந்த பகுதியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவரும் வாழ்த்துகின்றார்கள். இந்த வெற்றிக்கு இந்த உழைக்கின்ற இந்த சைலண்டான ஒரு ஒர்க்கர்கள் எங்களுடைய இயக்கத்திலே நம்முடைய இங்கே இருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திண்டிவனம் சேதுநாதன் அவர்கள் புவனகிரி சட்டமன்ற தொகுதியாளர் பொறுப்பாளராக தேர்தல் எங்களுக்கு பொறுப்பாக கடந்த ஒரு வருடமாக இந்த கடந்த ஒரு வருடமாக இந்த தோழர்கள்லாம் இங்கே மக்கள் இங்கே கழக தோழர்களும் கழக தோழர்களும் பணியாற்றி கொண்டு இந்த தினம் அதை பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிதம்பரம் தொகுதி பொறுப்பாளராக வேப்பூர் பெரியசாமி அவரும் இங்கே இங்கே தங்கியிருந்து கடந்த ஒரு வருட காலமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காட்டுமன்னார் தொகுதி பொறுப்பாளர் சிவா எம் கே சிவா அவர்கள் திருக்கோயிலரா விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்தவர், அவரும் இந்த பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே போல நம்முடைய இந்த நிகழ்ச்சியை ஒரு நாள் ரெண்டு நாள் நினைக்கலாம், ரெண்டு நாட்களாக இந்த பகுதியில் சேர்ந்துகின்ற இங்க இருக்கின்ற சிதம்பரம் கவுன்சிலரா ஜேம்ஸா பாலா அப்பா வெங்கடேசன் இவங்கெல்லாம் இருந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவருக்கு அதே போல சிதம்பரம் நகரத்தை சார்ந்த தோழர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், சிதம்பரம் நகர செயலாளர்கள் இந்த தினம் அவர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிற காரணத்தால், கடந்த ஒரு வார காலமாக இருக்கிற காரணத்தால் வர இயலவில்லை. அந்த பொறுப்பை ஏற்று இந்த தோழர்கள்லாம் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக்குவதற்கு உழைத்த நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழக செயலாளர்கள் மனோகர் அவர்களுக்கும் மற்றும் பெருமாள் அவர்களுக்கும், கலையரசன் அவர்களுக்கும், பேரூராட்சி தலைவர் பழனி அவர்களுக்கும், அதே போல சபா சபாநாயகம் கீரப்பாளையம் சபாநாயகர்களுக்கும், புவனகிரி மதியழகன் அவர்களுக்கும், கம்மாபுரம் ராயர் அவர்களுக்கும், திருமாவளவனுக்கும், சங்கர் குமராட்சி சங்கர் அவர்களுக்கும், குமராட்சி சங்கர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், குமராட்சி ஒன்றிய செயலாளர் நடராஜன் அவர்களுக்கும், சோழன் அவர்களுக்கும், அதே போல திருமூர்த்தி கீரப்பாளையம் திருமூர்த்தி அவர்களுக்கும், ஸ்ரீமுஷ்ணம் தங்க ஆனந்தன் அவர்களுக்கும், கே ஆர் கே கோவிந்தராஜ் கோவிந்தராஜ் அவர்களுக்கும், அதே போல காட்டுமன்னார் ஒன்றிய செயலாளர் முத்துசாமி அவர்களுக்கும், காட்டுமன்னார் கோயில் நகர செயலாளர் கணேசமூர்த்தி அவர்களுக்கும், ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றிய செயலாளர் செந்தில் அவர்களுக்கும், சுந்தரபாண்டியன் அவர்களுக்கும், மனோகரன் பேரூராட்சி செயலாளர் மனோகர் அவர்களுக்கும், லால்பேட்டை அன்வர் அவர்களுக்கும், அண்ணாமலை நகர் பழனி அவர்களுக்கும், செல்வகுமார் அவர்களுக்கும், கந்தன் அவர்களுக்கும் நன்றி. அப்புறம் யாரும் வந்துருக்கா? சேர்மனா? மாவட்ட பொருளாளர் எங்க இருக்காரா? மாவட்ட ஆக மாவட்ட பொருளாளர் கதிரவன் அவர்களுக்கும், அதே போல இந்த பெருந்தளாக வருகை தந்துள்ள தோழர்களுக்கும், விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் நீதி வள்ளல் அவர்களுக்கும், அதே போல எங்கே இருக்க ஒரு மயிரிங்க மாவட்ட செயலாளர் நீதி ஒளிய அரங்க தமிழ் ஒளி அவர்களுக்கும் எங்கே இருக்கு காட்டுங்க. மணவாளன் மணவாளன் அவர்களுக்கும், அதே போல அரங்க தமிழ் ஒளி அவர்களுக்கும், நாடாளுமன்ற பொறுப்பாளர் செயலாளர் செல்லப்பன் அவர்களுக்கும், அமைப்பு செயலாளர் திருமார்பன் அவர்களுக்கும், அதே போல நீதி வள்ளல் நீதி வள்ளல் அவர்களுக்கும், அறிவுடை நம்பி அவர்களுக்கும், திராவிடமணி அவர்களுக்கும், மற்றும் துணை மேயர் தாமரை செல்வ துணை மேயர் கடலூருக்கு எங்களுக்கு தாமரை செல்வ அவர்களுக்கும், கடலூர் மாவட்ட நகர மாவட்ட செயலாளர் செந்தில் அவர்களுக்கும், முதன்மை க விடுதலை சிறுத்தைகளுடைய முதன்மை செயலாளர் கண்ணாடிலாம் போட்டு பாவரசு அவர்களுக்கும், அதே போல விடுதலை செய்ய மண்டல செயலாளர் விடுதலை செயலாளர்களுக்கும், மாவட்ட மண்டல பொதுச் செயலாளர் கிட்டு அவர்களுக்கும், தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த மண்டல செயலாளர் நம்முடைய நந்தன் அவர்களுக்கு, ஏன்னா தருமபுரி வெற்றி பெறுவதற்கு மண்ட நந்தன் அவர்களும், அவர் நேற்று தினம் நானும் அவர் நேற்று ரெண்டு நாள் அவர் அங்கே தருமபுரியிலே உழைத்துக் கொண்டிருந்தோம். அதே போல் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற திராவிட கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர் தான் எங்களுக்கு ஆலோசனை கூடுகின்ற சந்திரசேகர் அவர்களுக்கும், அதே போல மூசா அவர்களுக்கும், அதே போல குணசேகர் அவர்களுக்கும், அதே போல நம்முடைய மணிவாசம் அவர்களுக்கும், ஆமா ஆக அறவாரி கம்புர, அதே மாதவன் மாதவன் அவர்களுக்கும், இவரெல்லாம் பிரச்சனை. அதே மூவேந்த முன்னேற்ற புதிய வரவாக புதிய வரவும் ஆமா அவர் செல்வராஜ் அவர்களுக்கும் இடையில கொஞ்சம் கோச்சிட்டு போனாங்க, இப்ப புதுசா வந்திருக்காங்க. ஏன்னா இங்க வெற்றி பெறுவதற்கு. ஆக இவரோட உழைப்புகள்லாம் தேவை. கண்ணன் கண்ணன் நம்முடைய கண்ணன் கண்ணன் கண்ணல் கண்ணன் கண்ணன் அவர்களுக்கு, யு கண்ணன் அவர்களுக்கும், மக்கின் பாய் ரொம்ப நாளைக்கு இப்ப மேலே இருக்காம்பா. இப்ப இந்த எந்த காரணம் எதுக்காக வந்திருக்கான்னு தெரியல. மக்கின் வந்து ஆக ஆக இருக்கின்றார்கள். சேகர், லால்புரம் சேகர், ஆக எல்லாருக்கும் நன்றி. மறுபடிய குளோப் குளோப் இந்திய கம்யூனிஸ்ட் குளோப் நல்ல சிந்து பேச்சாளர். நாசரை பார்க்கலாம், நேசரை எட்டி பார்க்க நாசர் எம்எல்ஏ அவர்களுக்கும் மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் கட்சியை சார்ந்த தோழர்களுக்கும் மணிரத்னம் அவர்களுக்கும். மணிரத்னம் நல்லா தீவிரமா இறங்கி நல்லா வேலை செய்யணும், நல்லா பார்க்கணும், ஏன்னா அப்புறம் நம்மளும் இதாகலாம். அதே போல லால்பேட்டை பேரூராட்சி தலைவர் இந்திய நம்முடைய மனித மக்கள் கட்சியுடைய சார் ஆசி ஆசி ஆசிப் ஆரிப், ஆக நூக்கன் நூ நூமான், ஆக அனைத்து தோழர்களுக்கும் அதே போல எஸ்டி நம்முடைய இது மக்கள் ஜன மக்கள் மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட செயலர் பேர் பஸ் ஜாகிர் ஹுசேன் ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கும் ஜக்கரியா அவர்களுக்கும் அறவாழி அவர்களுக்கும். ஏன்னா அறவாழி அவன் சொல்லலாம், அவன் என்ன கோச்சு பார்ப்பேன். புதுசா வந்திருக்கா யாதவ சங்கமா? என்ன ஒரு என்ன ஒரு விருத்தாசலம் பார்த்துக்கோ. ஆக எல்லா கட்சியும் புதிய நம்முடைய டிவிகே மாவட்ட செயலாளர்கள் அனைவருக்கும் நன்றியை சார் மூவேந்தர் முன்னா சொல்லியாச்சு. ஆக எல்லோருக்கும் மக்களுக்கும் நன்றி கூறி உதயசூரியன் உஷாராய்க்கா சொல்ல சொல்றாரு. எனக்கு நான் இப்படி கையை கொடுத்தானா கும்ப உதயசூரியன் நினைப்பு வருது. ஆக நம்முடைய பானை சின்னம் நம்முடைய பானை சின்னம் பானை சின்னம் கொண்டாப்பா ஓடுறா. ஆக இந்த பானை சின்னம் பானை சின்னம் இதை வெற்றி பெற வைக்க வேண்டிய கடமை நம்முடைய கடமை என்பதை திராவிட முன்னேற்ற கழக தோழர்களால் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் அவருடைய என்ன சொல்ல போனா அவருக்கு என்னைக்கு அவர் கூட்டணி என்ன சொல்ல அதிமுக கூட்டணியிலே ஜெயலலிதாவிடம் இருந்து பிரிந்து நகராட்சி உள்ளாட்சி தேர்தல் நடைபெறும் பொழுது அவர் சீட்டே வேணாம் சொல்லிவிட்டு நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருகிறேன் என்று அவர் மன தைரியத்துடன் அறிவாலயம் என்று அடி வைத்து வைத்தாரோ, கலைஞர் முன்பாக தன்னுடைய கூட்டணி இணைத்துக் கொண்டாரோ, அன்றையிலிருந்து இந்த கூட்டணி அதுக்கு தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இதுவரை வேலை அதிமுக தான் கடை தொடர்ந்து தான் வச்சு பார்த்தான்.
ஒண்ணும் நடக்கல. ஏன்னா ஆக இப்பெல்லாம் பார்த்தா காலையில ஒரு கட்சியில பேசுறாங்க, மத்தியானம் ஒரு கட்சி பேசுறாங்க, கூட்டணி பேசுற. ஆக கொள்கை உள்ள கூட்டணிகள் இங்கே இருக்கின்றது. இவங்க பெருசா, யார் பெருசு? உறுதியான கூட்டணி. என்ன சொல்ல போனால் இப்ப வந்து இப்போ பேச என்னதான் கட்சின்னா முட்டாள் நினைச்சிட்டாங்க மக்களை, மக்களை முட்டாள் நினைச்சிட்டாங்கயா. ஒரு ம ஒரு மரியாதை வேண்டாம். அப்ப தேமுதிக தேமுதிகவா அது ஒரு பொம்மாடி ஒண்ணு, அது ஒண்ணு ஆடிக்கிட்டு இருக்கு. இப்ப அவங்க பத்து செட்டுமா இப்ப இப்ப வந்து பிஜேபி பேசுறா, அப்ப ஏடிஎம்கே பேசுறா, அசிங்க அவமானம் இல்ல. இப்ப இங்க அப்படி கமலஹாசன் அவர்கள் அவர் இதை ஆதரிக்கின்றார்கள். அதே போல அந்த அளவுக்கு கொள்கையுடன் இருக்கின்றார்கள். ஆனா கட்சியை வைத்து அடகு வைக்கின்ற இயக்கத்துக்கு ஓட்டா, கொள்கை கூட்டணிக்கு ஓட்டா? ஏன் அவர் இப்ப சொல்லுதா இப்ப ஐநூறு கோடி ஐநூறு கோடி அவருடைய அவர் இருநூறு கோடிக்கு முன்னூறு கோடிக்கு என்று அவரை வைத்து அடகு அடகு வைத்து வாங்க முடியாதா? உங்களுக்கு என்ன தெரிய போகுது? உங்களை வைத்து அடகு வைத்து வாங்க முடியாதா? இல்ல அவர் பணத்தை பார்த்தாரா, ஒரு கொள்கையை பார்த்தாரா? கொள்கைக்கு ஓட்டா, பணத்துக்கு ஓட்டா? ஆனா இப்போ இப்போ கூட பேசுறாங்க, நம்ம இப்ப சமூக நீதி காவலர் சொல்றாங்களே, நான் என்ன சொல்றது? காலையில பார்த்தா டிவில வருதியா, முந்தான பார்த்தா அதிமுக கூட்டணி பேசி முடிந்து விட்டது, அதிமுக கூட்டணி பேசி முடிந்து விட்டது. ஏன்னா நாங்களாம் இப்ப அதிமுக படிச்ச இப்ப சங்கர் நானும் எங்களுக்கு கவலை அதான். இப்ப நாங்க சங்கர் என்னையா அது எப்படியா இருக்கு நமக்கு அதிமுக சேர்ந்தா நாங்க என்ன பேசியிருப்போம், அந்த என்ன நமக்கு இருக்கு, நீ எப்படியா தேர்வே அப்படி தேர்வுன்னு சொல்லிருந்தோம். மறு சாயந்தரம் பார்த்தா பிஜேபி கூட்டணி பேச எவ்வளவு கொள்கை பாரியா. ஆக இதெல்லாம் சமூக நீதி காவலர் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? விஷ்ணு வாயாலே வந்துச்சு அந்த வார்த்தை, அவர் வாயாலே வந்து போச்சியா? அவர் வச்ச உரமுறை. ஆக ஆக அவர் அவரு அவரே சொல்ல பாரியா. ஆக இந்த அளவுக்கு சமூக நீதி காவலர் காவலர் சொல்லிட்டு எந்த துட்டுக்காக காவலர் வைக்க முடியும்? வெக்கமா இல்ல? நம்முடைய சொல்ற மக்களை சொல்கிறேன், நம்மளை வைத்து ஒரு இயக்கத்தை கூட்டணி என்பது திடீர்னு கொள்கை கூட்டணி. நாங்கள் என்னைக்கு பத்தாண்டு காலம் எதிர்கட்சியா இருக்கும்போது நாங்கெல்லாம் போராடிய இந்த போராடிய கட்சிகள் போராடிய கட்சிகள். ஆக இப்ப போராடியபடி ஆட்சி ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகும் ஆக இப்போது நாங்கள் ஆளுங்கட்சி ஆகியும் நாங்கள் வந்து இந்த கூட்டணியை நாங்கள் விட்டு விட்டோமா? நம்முடைய முதல்வர் எப்படி அவர் பெரும் சொல்ல இந்த அளவுக்கு கூட்டணி பேசி நம்முடன் கூட்டணி எப்படி கஷ்ட காலத்திலும் இருந்த கட்சிகளை நாம் கைவிடக்கூடாது என்று அவர் எல்லோரும் இங்கே அனைத்து நாங்கெல்லாம் பிடிச்சி அவனை உடனே அந்த கூட்டணியை முறிக்க முடியாதா?
முடிக்க முடியாது எங்களால. ஆக கொள்கையுடன் போராடிய கட்சிகளை விடக்கூடாது என்று அவர் அனைத்து கட்சிகளுக்கும் பங்கிருந்து இடம் பகிர்ந்து அகம்பாவம் இல்லாமல் ஒரு மனிதநேயமிக்க தலைவராக இந்த மக்கள் மனதில் உயர்ந்திருக்கின்ற நம்முடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் எங்க இந்த மாதிரி எல்லாம் கல்லாப்பட்டியை வச்சுக்கிட்டு அவன் பாரியா எடப்பாடி வந்து ஒரு நாலு வருஷம் முதலமைச்சர் ஆனாயா, நாலு வருஷம் முதலமைச்சரா வந்து நாலு வருஷம் முதல்ல கல்லா கட்டிவிட்டு கட்சியை காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்காயா. அதுல கதவு திறந்து வச்சுக்க எந்த மீன் வருது எந்த மீன் வருது பார்த்தா இது கொள்கை இல்லாத கூட்டணி அந்த கட்சி எந்த கட்சியா இருந்தாலும் சரி. ஆக கொள்கை வீரன் நம்முடைய தோல் திருமாவர்கள் இந்த தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற நமக்கு ஒரு அந்த மரியாதை போதும். இந்த மரியாதை நமக்கு போதும். பணத்துக்காகவோ துட்டுக்காகவோ தலை வணங்கா தலைவன் என்ற பெயர் அது போதும் நமக்கு. ஆக அதுவே நமக்கு வாக்கியா. நமக்கு வந்து இப்ப என்ன நமக்கு என்ன இப்ப நம்முடைய இந்த பகுதி மக்கள் நாம் நிம்மதியாக இருக்கின்றோம். ஆக இருக்கிற வேல்முருகன் எத்தனை தடவை கேட்க கேஸ் கோர்ட்டு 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 போனாங்க, எவ்வளவு பேர் கோர்ட்டு கோர்ட்டு போனாங்க. ஆக அதையெல்லாம் தள்ளுபடி செய்த கட்சி தலைவர் கலைஞர் அவர்கள் வழக்கினை தள்ளுபடி செய்தார்கள். இதெல்லாம் அந்த கலைஞர் அந்த கலைஞர் மட்டும் அந்த கேஸ் எவ்வளவு கேஸ் ஒன்றரை லட்சம் பேர் வழக்குடன் இருந்தார்கள் பாட்டாளி கட்சிக்காரங்க. அந்த வழக்கு தொடர்ந்ததுன்னா அவன் தாலி வித்துக்கணும், தாலியெல்லாம் வித்துக்கணும், வேற வழி கிடையாது. அப்ப வந்து தாலியை வந்து அவர் தள்ளுபடி செய்த காரணத்தால், அதே போல இந்த பகுதி மக்கள் அமைதியாக வாழ்கின்ற காரணத்தால், அவன் நம்ம எல்லாம் பார்த்தா அவன் கார் வாங்கிட்டு அதாவது பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் பொருளாதார முன்னேற்றத்தில் இருக்கின்றார்கள். காரணம் இணக்கமான நமக்கு அதே போதியா, அதான் அவர் சாதனை. நம்முடைய வேட்பாளர் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அமைதியாக நாமெல்லாம் வாழ்வதற்கு அவர் அதுதான் அவர் உழைக்கின்றார், அதுவே நமக்கு சாதனை என்பதை அவையால் செய்த அவர் சாதனைகள். கட்டடம் கட்டி இது பண்ணி அதெல்லாம் சாதனை ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்ப நம்முடைய முதல்வர்கள் நமக்கு சாதனை செய்திருக்கின்றார்கள். நாம் ஓட்டு சொல்வதற்கு தைரியமாக நின்று செல்வதற்கு ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் பெண்களுக்கு மாதா மாதம் பணம் ஆயிரம் ரூபாய் வந்து கொண்டிருக்கிறது. மனசாட்சியுள்ள மக்கள் இருக்கின்றார்கள். விடியல் பயணம் போக்குவரத்து இலவசமாக சிதம்பரத்தில் காட்டு நாடிக்கு போனாலும் சரி, குறிஞ்சிப்பாடி போனாலும் சரி, பெண்கள்லாம் ரைட் அண்ட் ராயலா போயிட்டு இருக்கியா. ஆம்பளைக்கு தான் டிக்கெட்டு, பெண்கள்லாம் ரைட் அண்ட் ராயலா போய் மதிக்கப்படுகின்றவர்களாக. இன்னும் சொல்ல போனா இந்த ஆட்சியில தான் முதலமைச்சர் ஆட்சியில இந்த பல ஆட்சிகள் வந்தது. ரோடு போட்டான், கட்டுறான் கட்டினா, இது கட்டினா, என்னத்தை கேட்டீங்க இதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா தனிநபர் பலன் அடைகின்றது நம்முடைய மு க ஸ்டாலின் ஆட்சியில தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டுகிறேன். தனி நபர்களுக்கு இந்த பணம் மாதம் மாதம் பணம் வந்து கொண்டிருக்கிறது.
ஒரு காலத்தை இப்பெல்லாம் பெண்கள்லாம் ஆம்பளையாண்ட பணம் கேட்க நூறுரூவா விடு, உளுத்தம்பருப்பு வாங்கணும், கடும் உளுத்தம்பருப்பு வாங்கணும்னா நூறுரூவா பணம் கொடு, பத்து ரூபா பணம் கொடுக்கும். இப்ப நம்மால் இப்ப என்னத்த தலைகீழ மாறி போச்சு. இப்ப இப்ப நம்மால் நூறுரூவா கொடுறீங்க, நூத்தம்பது ரூபாயா எவ்வளவு? நூத்தம்பது ரூபாய் நூறு ரூபாயா? ஆமா, அது கட்டிங்க காசு இல்லை, காசு குறையுமா. இப்ப தலைகீழ மாறி போச்சியா? இதையெல்லாம் பெண்கள்கிட்ட போய் சொல்லுங்க, ஓட்டு போடுங்க, கண்டிப்பா ஓடு. இந்த சாதனையே நமக்கெல்லாம் இப்ப நாலு லட்சம் கணேசன் சொன்ன நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நம்ம தொல் திருமாவளவன் வெற்றி பெறுவார்கள். காரணம் பெண்கள் இன்னைக்கு பெண்கள் மதிக்கப்படுகிறார்கள். அதை இதையெல்லாம் நாம் பேச மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும். இன்னும் காலம் இருபது நாட்கள் தான் இருக்குது, பத்தொன்பது நாள், இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கிறது. அந்த இருபத்தி அஞ்சு நாட்கள் அவ்வளவு அந்தந்த ஊர்ல அந்தந்த கிராமத்தில் இருக்கின்ற கூட்டணி கட்சியான ஆட்சிக்கிட்டு ஒவ்வொருத்தரும் போய் வீட்டு நம்முடைய தலைமையேற்றுள்ள திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் அந்தந்த ஊர்ல நீ வெளியில எங்க போவானா, அவன் ஊரை அவன் ஊத்தா பார்த்துட்டா போதும். ஆக அங்க இருக்கிற தோழர்களும் இங்க கைத்தட்டி அத்துமே கைத்தட்டிட்டே இருக்க தோழர்கள்ல அவன் அவன் வாயை மூடிக்கிட்டு ஒரு வாரம் இந்த இருபது நாளைக்கு போய் ஓட்டு பானைக்கு ஓட்டு போடு, பானைக்கு ஓட்டு போடு, கை எங்க பக்கம் இருக்க இந்த கடலூர் தொகுதிக்கு கைக்கு ஓட்டு போடு, பா கையும் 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 பானையை வந்தா பானையை தூக்குவது கை, பானையை தூக்குவது கை. இந்த கைக்கு ஓட்டு போடுங்க கடலூர்காரங்களுக்கு, கடலூருக்கு விஷ்ணு பிரசாத்துக்கு கை. ஆக நம்முடைய வேட்பாளர் கடலூர் நூத்துக்கு நூறு கடலூர் மாவட்டத்தில் வெற்றி பெற்றது. அதே போல ஜெயங்கொண்டம் தொகுதி இப்ப சவாலா, அரியலூர் மாவட்டம் சவாலா, அதே சவாலா ஏற்றுக்கொள்ள நாங்க தயார். தயாரையா? நல்லா தட்டுங்கடா. ஆமா, சவால் பார்த்து சிவசங்கர் பார்த்துக்கோ. ஜூன் நாலாம் தேதி ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வரும். நாங்கள் இந்த மக்களை நம்பி, இந்த தொண்டனை நம்பி நான் சவாலை ஏற்றுக்கொள்கிறேன். நம்முடைய ஆக என்னடா ஆக இப்ப வந்து இப்ப அடுத்த கட்டமாக நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி அங்கே விருத்தாசலம் மதியத்தில் வராரு. அங்கே காட்டுமன்னார்கோவில் மாலை ஐந்து மணிக்கு காட்டுமன்னார்கோவிலே பிரச்சாரம் செய்திருக்கின்றார். அதே போல மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி காலை காலை பத்து மணியில் சிதம்பரத்திலும் பதினோரு மணி கடலூரிலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செய்ய இருக்கின்றார்கள். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இங்கே நம்முடைய தலைவர் அவர்கள் ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி இன்று கடலூர் விழுப்புரம் மாவட்டத்திற்கு தொகுதியை வேட்பாளரை அறிமுகப்படுத்தி விழுப்புரத்திலே பேசுகின்றார். நம்முடைய ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி தொல் திருமாவர்களை ஆதரித்து இங்கே சிதம்பரம் மயிலாடுதுறை சார்பாக சிதம்பரம் இந்த பகுதி என்ன மணலூர் பகுதியில் மணலூருக்கு அருகிலே பெரிய இது போன்ற பத்து மடங்கு கூட்டம் கூட வேண்டும். ஆக கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் மக்கள் தள்ளுகின்ற கூட்டத்திலே பேச இருக்கின்றார். நம்முடைய எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவனை ஆதரித்து பேச வருகின்றார்கள். நம்முடைய நடிகர் நம்முடைய நடிகர் கமலஹாசன் அவர்கள் அரியலூர் மாவட்டத்தில் அரியலூரில் மூன்றாம் தேதி பேச இருக்கின்றார்கள். ஆக இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் நம்முடைய பெருந்திரளாக நம்முடைய தோழர்கள் பெரும் கலந்து கொண்டு நம்முடைய எழுச்சியை காட்ட வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை பார்த்தோன்னே எங்களுக்கு இதோட ரெண்டு மடங்கு கும்பல் ரோட்டில் நின்னான். ஆக இதுவரை இதே வெற்றியை வெற்றிக்கு அடி தளம் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த வெற்றியான கூட்டத்தை உழைத்த அனைத்து தொழில் நிர்வாகிகளுடைய பொற்பாதங்களை நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் கொஞ்சம் கடுமையாக பேசுவோம் தான் என் கேரக்டர். ஆக இதெல்லாம் எங்கள் ஒன்றிய செயலெல்லாம் பேசலாம் கோச்சுப்பாங்க, ஆனால் உங்களையும் ஏசுவேன். ஜாக்கிரதையாக வேலை செய்யுங்க, பணியாற்றுங்க என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.